சாதிய வெறி படுகொலை செய்யப்பட்ட கவின் செல்வராஜ் செல்வகுமார் படுகொலையை கண்டித்து கோவையிலே பகுஜன் சமாஜ் கட்சி சார்பிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்னாட நாங்கள் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளும் ஏனைய தோழமை அமைப்புகளும் இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய துணைக்கண்டத்தை பொறுத்தவரையிலே தமிழகத்திலே தான் அதிக சாதிய வெறி படுகொலைகளும் வன்கொடுமைகளும், ஏன் சிறைச்சாலையிலே கைதிகளும் கூட படுகொலை செய்யப்படுகின்ற அவல நிலை இன்றைக்கு ஏற்படுகிறது. நாம் பின்னோக்கி பார்ப்போமேயானால் சங்கர் கொலை, இளவரசன் கொலை, கோகுல்ராஜ் கொலை, அது மாத்திரமல்ல, பெண் பிள்ளைகள் மாற்று இனத்தாரை காதலித்தர் என்பதற்காக அந்த பெண் பிள்ளைகளும் அந்த அப்பாவி குழந்தைகளும் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த வகையிலே இன்றைக்கு தென்னகத்திலே நெல்லையிலே கவின் என்ற ஒரு மென்பொறியாளர் ஒரு சாதிய வெறியாளர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் என்ன ஒரு போக்கிரித்தனம் பண்ணக்கூடியவர் அல்ல, மாறாக எந்த ஒரு போதை வஸ்துக்கு அடிமையானவர் அல்ல, ஒருதலை காதலும் அல்ல. ஆனால் அவர் நினைத்தது சிறு குழந்தையிலே இருந்து ஒரே பள்ளியிலே படித்தவர்கள். சரி, ஆண் பெண் ஈர்ப்பால் அவர்கள் ஏதாவது அவர்களுக்குள் காதல் மலர்ந்திருக்கலாம். அவர்கள் பல்வேறு இடங்களிலே ஒரு சுற்றுலாத்தலங்களிலே ஒன்றாக இருவரும் சம்மதத்துடன் தான் பல வழியிலே அங்கு சென்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய ஒரு அதிகாரிகளுடைய குடும்பத்திலே ஒரு கொலையாளி உருவாகி இருப்பது என்பது வெட்கக்கேடாக இருக்கிறது. இப்பொழுது பாருங்கள், எந்த சமூகத்திலும் இந்த மாதிரி சம்பவங்கள் கொலைவெறி தாக்கல் நடக்கக்கூடாது என்பதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய நிலைப்பாடு. அதே போல எங்களுடைய மாநில தலைவருடைய உறுதியான நிலைப்பாடும் அதுதான். தேசிய தலைவர் பெகஞ்சி அவர்களும் இந்த மாதிரி சாதிய படுகொலைகளை கண்டிப்பாக நிறுத்த தமிழக அரசு போதிய நடவடிக்கையும் கடுமையான நடவடிக்கையும் சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வாதம். உங்களுக்கு தெரியும், அதாவது தமிழகத்திலே தொழில்துறையிலே முதலிடம் என்கிறார்கள், வேலை வாய்ப்பிலே முதலிடம் என்கிறார்கள், கல்வியிலே மற்ற மாநிலங்களை விட முதலிடம் என்கிறார்கள், வெளிநாட்டிலே முதலீடு ஈர்த்ததிலே முதலிடம் என்கிறார்கள். ஆனால் இந்த சாதிய வெறிய படுகொலையிலே தமிழகம் எந்த நிலையிலே இருக்கிறது என்பதை தமிழக முதல்வர், அதாவது இன்னைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய தமிழக முதல்வர் தான் இதற்கு இது எந்த நிலையிலே இந்த மாநிலம் இருக்கிறது என்பதை அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். சமூக நீதி ஆட்சி நடக்கிறது என்று சொல்கிறார்களே, இதுல என்ன கருத்திலே இன்னைக்கு இந்த தமிழக அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது? இது தொடர் படுகொலையாக இந்த சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் நாங்கள் சொல்லவில்லை. இந்த பட்டியலின சமூகத்துக்குள்ளே ஒருவருக்கு ஒருவர் இப்படி தாக்கிக் கொள்வதும் இரத்த களரியாக இந்த தமிழகம் முழுவதும் இனிமேல் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தமிழகத்திலே இதற்கு கடுமையான சட்டங்கள் நீங்கள் சட்டமன்றத்திலே மாண்புமிகு தமிழக முதல்வரை கொண்டு வர வேண்டும் என்பது எங்களை பகுஜனுடைய நிலைப்பாடு என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்பீம், ஜெய்பீம்.